எல்லோரும் தமிழர் தாய் நிலத்திற்கு வரும்போது தமிழர் நிலத்திற்கு வரும்போது தமிழராக மாறிக்கொள்வது எங்களோடு வாழ்வதற்கா இல்லை எங்களை ஆழ்வதற்கா இது என்ன பதில் சொல்ல போகிறீங்க எங்களோடு சேர்ந்து வாழ்வதற்கு நீங்கள் மாற வேண்டிய தேவை இல்லை நீங்கள் கன்னடராக இருக்கலாம் மலையாளியாக இருக்கலாம் மராட்டியராக இருக்கலாம் பீகாரியராக இருக்கலாம் குஜராத்தியராக இருக்கலாம் எங்களோடு வாழலாம் தாய் பிள்ளைகளாக ஆனால் எங்களை ஆள்வதற்காக நீங்கள் என்ன மாறுகிற என்றால் எங்களை மாறி மோசமான எதிரிகளை அதான் ரஜினிகாந்த் சொல்கிறேன் ரஜினிகாந்த் அவர்களே நீங்கள் பேட்டா நடிங்க சோட்டா நடிங்க கேட்டா நடிங்க அதான் தான் உங்கள் படத்தை நாங்கள் எதாவது விமர்சிக்கிறோமா நீங்கள் நல்லா நடிங்க ஆனால் என்னை தலைவனாக இருந்து முதல்வனாக இருந்து ஆளணும்னு நினைக்கிறத கணவளின் என் தாய் நிலத்தை நான் ஆள்வது என்பது என் உரிமை நான் ஆளாமல் பிறர் ஆண்டு நான் வாழ்வது என்பது நான் அடிமை நான் அடிமையாக வாழ தயாராக இல்லை பன்னெண்டு தாளமாக வழி சுமந்து வருகிற பிள்ளைகளினுடைய வார்த்தைகளை நீங்க புறந்தளிவிடாது இதெல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க தப்பு அது செய்யாதீங்க வாழை வச்சு இனத்திற்கு நீங்கள் செய்கிற துரோகம் வேலை என்னை கேட்குறத சேகவரா அப்படி அப்படி லத்தீன் அமெரிக்க நாடு ஸ்பானிஷை தாய்மொழியாக கொண்டவன் சேகவராவன் ஃபிடல் காஸ்டவன் அவன் போய் கீவ விடுதலைக்கு போராடும் போது கியூவ மண்ணின் மகன் ஃபிடல் காஸ்ட்ராவை தலைவனா ஏற்று தான் போராடினான் நீங்கள் வாங்க இந்த மண்ணின் பிள்ளைகள் எங்களோடு நில்லுங்க எங்களை ஆளணும்னு நினைக்க இது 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 புரிய வைக்க முடியாது இது உங்களுக்கு புரிய வைக்க முடியாது இந்த வழி உணர்ந்த ஒரு இனத்தின் மா பிள்ளைகளுக்கு தான் தெரியும் ஏன் நாங்கள் சொல்கிறோம் என் வளரா என் வரலாறு தெரியாதவன் என்னை வழிகாட்ட முடியாது என்னை வழி நடத்த முடியாது என் வரலாறு உங்களுக்கு தெரியுமா நான் யாருன்னு தெரியுமா தெரியாது தஞ்சாவூருக்கு ஏன் வந்து பார்க்கல நான் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு அப்படியா கட்சி தான் ஏன் தூத்துக்குடிக்கு போனீங்க அதுக்கு என்ன பதில் இருக்கு அங்கே போய் சமூக விரோதிகள் கூடுவிட்டார்கள் ஏன் அந்த கருத்தை என் பதிவு செஞ்சுங்க எந்த இடத்துலையாவது உங்கள் நடிப்பை உங்களுடைய திரை ஆளுமையை நாங்கள் விமர்சிக்கிறோமா இல்லை ரஜினி ரசிகர்கள் குறிப்பாக புரிஞ்சுக்கணும் இங்கே பல பேர் இருக்காங்க காலையில் ஒரு கற்றை போடுவான் மாலையில் வருத்தம் போடுவான் ரஜினி ரசிகர்கள் கோச்சு கொண்டே அவன் ரஜினி ரசிகர் ரஜினிக்கு தாண்டா ஓட்டு போடுவான் நீ அவன் ஓட்டை கனெக்ட் பண்ணிக்கிட்டு நீ எது இது முரசொரியில் ஒரு இது வந்துடுது அவனே வருத்தம் இவ்வளோதான் நீங்கள் காலமாக அடிமைப்பட்டு கிடக்கிற ஒரு தேசினத்தின் மக்கள் நாங்கள் நாங்கள் ஒரு மீட்சிக்கு எழுச்சிக்கு போராடி கொண்டிருக்கிற நேரத்தில் திரைக்கவர்ச்சியை அரசியலாக வச்சு ஐயா எம்ஜிஆர் அவர்கள் தொடங்கிவிட்ட அந்த அரசியலில் அரை நூற்றாண்டு முடிஞ்சிருச்சு இனிமேலாவது ஒரு நல்ல தத்துவத்தை முன் வச்சு ஒரு அரசியல் உருவாக்கலாம் போது மறுபடியும் ரஜினிகாந்த் அவர்கள் ரொம்ப வருத்தம் அவர் திரும்ப திரும்ப பதிவு பண்ணுறாரு யாரும் இல்லை இங்கே ஆள் இல்லை யாரும் இல்லை வெற்றிட இருக்கு எங்கிட்ட இருக்க வேண்டாம் யார் இல்லை யாரும் இல்லை எட்டு கோடி தமிழ் மக்கள் தமிழர் நிலத்தில் ஒருத்தம் கூட வாடா இந்த இனத்திற்கு தலைமையேற்று வழி நடத்துறதுக்கு ஒரு தகுதி உள்ள ஒரு மகன் கூட வாடா இல்லை ஒருத்தம் கூடவாடில் நல்லகனை தாண்டி ஒரு தலைவன் இந்திய பெருநிலத்தில் ஒருத்தம் உண்டாடா தமிழன்ல இது ஒரு கேவலம் இல்லையா ஒரு மராட்டியை வந்து என் மண்ணில் நின்றுக்கிட்டு உங்களுக்கு எவனுக்கும் தகுதி இல்லை நான் வெற்றியிட நான் நிரப்ப போறேன் அப்ப ஆத்திரவரமாக சுடுகாட்டிலோட நிறைய இது எப்படி போய் எடுத்துக்கிறது இத்தனை கோடி தமிழர்களில் ஒருத்தனுக்கு கூடவா தகுதி இல்லை ஆளுமை இல்லை எவ்வளவு கேவலம் பாருங்க அவமதிப்பு தன்னை வாழ வைத்த ஒரு இனத்தை எவ்வளவு இழிவா யாரும் உள்ள தலைவர்கள் இல்லை யார் இல்லை தான் நான் வர்றேன் வெற்றி இருக்குது அதை நான் வர்றேன் உண்மையிலே நீங்கள் நல்ல ஆன்மகனாக இருந்த விஜயகாந்த சொல்லு அவன் கருணாநிதி ஜெயலலிதா இருக்கும்போது வந்தான் அவன் ஆன்மகன் இந்த கமலாசிர ரஜினிகாந்தெல்லாம் பேசப்பட்டது ல்லாத பொட்டிசுதில்ல ராஜா வீரம் யார் இல்லாத பொட்டலை யார் வர்றா யார் வர்றாவா அது இல்லை ராஜா வீரம் ஏன்னது இருக்கும்போது ஏன் ரஜினிகாந்த் பேசல ஏன் கமல்ஹாசன் பேசல நீங்க எல்லாம் ஹீரோக்கள் கிடையாது ஜீரோக்கள் நீங்கள் பேசக்கூடாது என் தம்பி ஒருத்தருக்கேன் விஜய் சர்க்கார் படத்தில் பேசுனா ஆமாம் பேசுனேன்னு சொல்லணும்ல அம்மா ஜெயலலிதா அவர்கள் மீது நான் ரொம்ப பற்று கொண்டவன் முதல்வர் அவர்களை சந்தித்தே உண்மையிலே நீ என் தம்பிய எனது எனது எடப்பாடி பழனிசாமிக்கெல்லாம் மேடம் பயப்படுறது உன் மேல பெரிய மரியாதை வச்சுருந்தாங்க ஐயா முதல்வர் அவர்களை சந்திக்க நேரம் கேட்டுங்க ஏன்னா ஒரு நேரம் கேடு கட்ட நேரம் அவரை போய் சந்திச்சு அதுவே ஒரு அடிமை மோடி அடிமை ஆறு மாதம் கழித்து பதவியிலிருந்து கீழே இறங்கினேன் பக்கத்து வீட்டுக்காரன் மதிக்க மாட்டான் அவர் பார்த்து ஒரு விரல் புரட்சியா ஒரு விரல் புரட்சி என்னத்தை புரட்சி வரைச்சி என் படத்தில் நடிக்க மாட்டாரு ஆனால் நான் பேசுறதுலாம் பேசினிருக்காரு என்ன பண்ணுறது தம்பி அப்படின்ட்டாரு தமிழ்நாட்டின் சூப்பர் ஸ்டார் நீமே என் தம்பி சிலம்பரசன் தான் ம் மூணு படம் எடுக்கிறதுன்னு முடிவு எடுத்துருக்கேன் அவனை வச்சு மூணு படம் அதோட பல பேர் நெஞ்சு குடிச்சு செத்துருவாங்க ஒன்று எடுத்துறதுன்னு ரெண்டு பேரும் முடிவு எடுத்துருக்கான் பாட்டேரு அவன் தான் ரியல் சூப்பர் ஸ்டார் எல்லாருக்கிட்டையும் கதையை சொல்லிட்டேன் பயந்துட்டான் ஒரே ஒருத்தன் நான் நடிக்கிறேன் நான் சொன்னேன் என் தம்பிதான் இல்லை ஏன் சொன்ன தமிழ்ல ஏன் இன்னும் கொண்டு வந்து நிறுத்துறம்பாரு தீபாவளிக்கு விடுறம்பார் படம் என்ன பேச்சு படா ரொம்ப பேசும் காலி காலி பண்ணி இருக்குன்னு முடிவு எடுத்திருக்கான் ரெண்டு பேரும் சேர்ந்து அவனும் தூங்குறதுல என்னையும் தூங்க வருது இல்லை அண்ணா ஒன்னே பண்ணிடுவோம்டா பாராளுமன்ற பாராளுமன்ற தேர்தலை முடிச்சுக்கிறேன்டா அண்ணன் கொஞ்சம் பொருடா அப்படின்னு சொல்லி வச்சிருக்கேன் கொளுத்தி எடுக்கிறான் அண்ணனும் தம்பியும் சேர்ந்து அவன் ஹீரோ அவன் தான் ஹீரோ அவன் தான் ஹீரோ அச்சப்பட மாட்டான் துணிவானவன் நேர்மையானவன் மனசாட்சிக்கு போய்விடுவான் அப்படி ஒருத்தனை நான் தம்பியாக பெற்றதில் பெருமை அடைகிறேன்

என்ன எழுச்சி முழக்கம் பெரும்பாடு விட்டு கொண்டு வந்தது என்னுடைய தம்பி மணிகண்டனும் அது கூட இருந்து உழைச்ச தென்னரசன் தான் தென்னரசு தம்பி நாதன் நாதன் வந்து ரொம்ப பெரிய பங்களிப்பு பாட்டு எழுதி கொடுத்த நம்ம கட்சி இல்லை ஆனாலும் யுகபாரதி தம்பி கபிலன் தம்பி இளைய கம்பன் போன்றோரெல்லாம் எழுதுனது ரொம்ப மதிப்புக்குரியது ரொம்ப பாராட்டுக்குரியது அதில் என்னுடைய மாமன் மரத்தமிழ் வேந்தன் அவன் நம்ம குடும்ப கவி சில அவன் தான் வாழும் பாவேந்தன் அவன் தான் இருக்கான் அவனை மிஞ்சிய பாவலன் வந்து இந்த தலைமுறையில் அவன் இல்லை மிக பெரிய புலவன் என்ன நம்ம கூட ஒரு கெட்ட வாய்ப்பாக நம்ம கூட இருந்துட்டான் இல்லைன்னா நல்லா இருந்திருக்கா அவனுக்கு பிழைக்க தெரியாது அதிகபட்சமாக நூறுரூவா வைப்பான் பிச்சைக்காரப்பையை மருமையனுக்கு மாமனாக இருந்தால் பிச்சைக்காரப்பையில தான் நான் எல்லா பெருமையிலும் என்னுடைய தம்பி இசைத்தமிழன் ஸ்ரீவன்ராஜுக்கும் தம்பி மணிகண்டனுக்கும் சாரம் நான் உளமார வாழ்த்துறேன் எல்லாருக்கும் நினைக்கிறேன் உன்னை யாராவது புகழ்ந்தார்கள் என்றால் காதை முடிக்கல் இகழ்ந்தார்கள் என்றால் வாயை முடிக்கிறன்றான் விவேகானந்தர் இந்த பாட்டு என்னை புகழ்ந்துச்சுன்னா நான் காதை முடிக்கிடுவேன் யாராவது இகழ்ந்தான் உங்களுக்கும் அதை கற்பிக்க நினைக்கிறேன் யாராவது நம்மளை விமர்சித்தா வாய முடிக்கிறோங்க புகழ்ந்தால் காதை முடிக்கிறேங்க வாழ்க்கையில் ஒரு பிரச்சனையும் வராது எல்லா பெருமைகளும் என்னுடைய தலைவன் என் அண்ணன் மேதகுவே பிரபாகனே சார் பல முறை சொல்லியிருக்கேன் என்னுடைய பிள்ளைகள் தலைவரை வலுக்கட்டாயமாக கொண்டு போய் சேர்க்க வேண்டிய காலகட்டம் அது சட்டப்பைகளில் ஸ்டாலினை வைத்துக்கொள்கிறார்கள் தினகரனை வைத்துக் கொள்கிறார்கள் நீங்கள் நம்முடைய தலைவன் படத்தை வைத்துக் கொள்ளுங்கள் உங்களுடைய ஒந்துருளியில் உங்களுடைய மகிழ்வுந்தில் உங்களுடைய அலைபேசியில் எல்லா இடங்களிலும் தலைவரை கொண்டு போய் சேருங்கள் தலைவனை நமக்கு எல்லாம் நன்றி வணக்கம் நாம